நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது AET news. இது மக்கள் ஊடகம்.
வணக்கம். AET செய்திகள் வாசிப்பது மன்சூர் அலி. வேலூர் மக்களவை தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் பேரணாம்பட்டு தொழிலதிபர் சமூக ஆர்வலர் திரு பல்லுமீரா ராஷித் அவர்கள் தன் ஆதரவாளர்களுடன் நண்பர்களுடனும் வேலூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். வேட்புமனு தாக்கல் செய்த பிறகு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து வெளியில் வந்த இவருக்கு இவருடைய ஆதரவாளர்கள் பெரும் ஆரவாரத்துடன் வரவேற்பு அளித்தனர். பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த வேட்பாளர் பாராளுமன்ற தொகுதி வாக்காளர்கள் தனக்கு வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்தார். தான் வெற்றி பெற்றிருக்கும் தேர்தல் வாக்குறுதிகளில் அனைத்தையும் செயல்படுத்தி மக்களுக்கு பாடுபடுவேன் என்று உறுதியுடன் தெரிவித்தார். வேலூரிலிருந்து தன் ஆதரவாளர்கள் புடைசூழ புறப்பட்டார் வேட்பாளர் ராஷித் அவர்கள் பேரணாம்பட்டு ஜாமியா மஸ்ஜித் அருகில் வந்தடைந்த போது ஏற்கனவே அங்கு காத்திருந்த ஆதரவாளர்கள் பட்டாசு வெடித்தும் பேண்டு வாத்தியங்கள் வாசித்தும் பேரணியாக வேட்பாளரை அழைத்துச் சென்றார்கள். இதனை கண்ட பொதுமக்கள் சந்தோஷத்தின் பிரதிபலனாக வேட்பாளர் அருகில் வந்து சால்வை அணிவித்து வாழ்த்தி ஆதரவு தெரிவித்தனர். வேலூர் மாவட்டத்தில் பாராளுமன்ற தேர்தலுக்காக பேரணாம்பட்டிலிருந்து வேட்பாளராக போட்டியிடுவதில் இவரே முன்னோடியாக விளங்குகிறார். இவருக்கு முன்னால் பேரணாம்பட்டிலிருந்து யாரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை. இது வெளியிட்டிருக்கும் தேர்தல் வாக்குறுதியில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளிலும் நிறைவேற்றப்படாமல் நிலுவையில் உள்ள மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்றப்படுவதாக வேட்பாளர் அவர்கள் வாக்குறுதி அளித்திருப்பதாக மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
Snow Music Studio. Snow Music Studio.
Music Studio.
அஸ்ஸலாமு அலைக்கும். வேலூர் மாவட்ட அனைத்து வாக்காளரும் என்னை வெற்றி பெற்று செய்தால் நான் வாக்குறுதியை கொடுத்திருக்கிறேன். என்னுடைய தேர்தல் அறிக்கையை கொடுத்திருக்கேன். அந்த தேர்தல் அறிக்கையின்படி எல்லாருக்கும் நான் நல்லதாக தேர்தல் அறிக்கை முழுமையாகவும் மாவட்டத்தில் உள்ள குறைகளை நான் தீர்க்குவேன். நான் சுயேட்சை வேட்பாளராக நிற்கிறேன். பேர்ணாம்பட்டை சேர்ந்தவர் பி ரஷீத் அகமது.
பேர்.
பெரும் காலத்தில் இருந்து பெரும் நிறைய கோரிக்கைகளை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். யாரும் செவியேற்பதாக தெரியவில்லை. அதற்காக இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வேட்பாளருக்கு எங்களுடைய முழு ஆதரவை தெரிவித்து வெற்றி பெற செய்து பேரணாம்பட்டில் இருந்து பாராளுமன்றம் வரை ஒரு குரலை கேட்க வைப்போம் இன்ஷா அல்லாஹ். இதற்காக இன்று முதல் ஒவ்வொரு நொடியும் மூச்சாக இன்று நாம் செயல்பட்டு எங்களுடைய வேட்பாளரை வெற்றி பெறச் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். சகோதரர்களே, இன்று தமிழகம் முழுவதிலும் ஒரே ஒரு பாராளுமன்ற தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, இப்பொழுது நேற்று முதலிட்டு உதைந்த டிடிவி தினகரனும் சரி, முஸ்லிம் வேட்பாளர்களை அறிவிக்கவில்லை என்பது ஒரு நாளும் முஸ்லிம் சமூகம் மறக்கவும் மறக்காது, மன்னிக்கவும் செய்யாது. அதற்காக நம்முடைய வேட்பாளரை முஸ்லிம் சமூகத்திலிருந்து ஒரு இளைஞருக்கு நாம் வாய்ப்பளித்து வெற்றி பெறச் செய்தால் இன்ஷா அல்லாஹ் அவருடைய கோரிக்கைகள் எல்லாமே உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும்.